அன்பிற்கினிய நண்பர்களே, என்ன ஆகும் நடிகர் விஜயின் கட்சி என்ற தலைப்பில் என் கருத்துக்களை என்னை வெளியிட அனுமதியுங்கள். பொதுவாக நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை நான் விரும்புவதில்லை என்பதனால் ஒரு அடிப்படை வெறுப்பு இருக்கிறது என்று நான் உண்மையை ஒப்புக்கொண்டாலும் கூட, எனக்கு மனதில் இருக்கிற காதலோ வெறுப்போ நட்போ விரோதமோ என்னுடைய கருத்துக்களில் பிரதிபலிப்பதை நான் எப்போதும் அனுமதிப்பதில்லை. எனவே நான் பதிவு செய்கிற கருத்துக்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், விட்டுவிடலாம். ஆனால் அதில் பொய் கலப்பில்லை என்பதை உங்களிடம் பணிவோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு அரசியல் இயக்கம் ஆரம்பித்த போது மக்கள் இடையே என்று நான் சொல்லாவிட்டாலும் கூட அரசியல் பார்வையாளர்கள் மத்தியிலே இடையிலே ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது உண்மை. என்ன செய்வார், எப்படி செய்வார், என்ன பெயர் வைப்பார் என்றெல்லாம் இருந்தது. ஆனால் அவர் செய்த முதல் கோணல் முற்றும் கோணல் என்கிற பழமொழிக்கு ஒப்ப சிறுபிள்ளைத்தனமாக கட்சிக்கு பெயர் வைத்தார். வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். வெற்றி கழகம் என்று பெயர் வைப்பதனால் வெற்றி கிடைக்கும், ஒரு சுப சகுனம் என்பதெல்லாம் சினிமாவுக்கு பொருத்தமாக இருக்கலாம். ஒரு சினிமாவுடைய முதல் காட்சியிலே ஒரு கதாநாயகியோ கதாநாயகியோ வெற்றி வெற்றி என்று சத்தமிடுவதைப் போல் ஓடுவதைப் போல காட்சி வைப்பதென்பது அது சினிமாவுக்கு மட்டுமே பொருந்தி வருகிற அங்க லட்சணம். அவர் ஏதாவது தமிழ்நாட்டோடு தொடர்புடைய ஒரு பெயரை வைத்திருந்தால் அதை பாராட்டலாம். வெற்றி தோல்வி என்பதையெல்லாம் ஒரு கட்சியின் பெயரில் வைப்பதென்பது எனக்கு ஒரு சரியான அரசியல் அனுபவத்தை வெளிப்படுத்தவில்லை, ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். தமிழக மக்கள் கழகம் நன்றாக இருந்திருக்கும். வெற்றி என்றால் ஏதோ அது பெயர் வைத்ததனாலேயே வெற்றி வந்துவிடும் என்று நம்புவது என்பது சிறுபிள்ளைத்தனம். சினிமாவுக்கு அது சரியாக இருக்கக்கூடும். அது அவர் செய்த முதல் தவறு. அவர் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து எந்த கணக்கில் செலவு செய்தார் என்று எனக்கு தெரியாது. பெரிய பணம் ஈட்டுகிறவர்கள், சம்பாதனை உள்ளவர்கள் இப்படி சில நற்காரியங்களுக்கு செலவு செய்ய வேண்டிய அவசியம் இன்கம் டாக்ஸ் சட்டத்திலேயே இருக்கிறது. அதை கூட பயன்படுத்தி செய்திருக்கலாம். இருந்தாலும் கூட அவர் செய்ததை நாம் மனதார பாராட்டத்தான் வேண்டும். எதற்காக செய்யப்பட்டிருந்தாலும் அவர் செய்த செயல் சரி என்றே நான் கருதுகிறேன், அதில் தவறொன்றும் இல்லை. ஆனால் அவர் எது தனக்கு பெயர் வாங்கி கொடுக்கும் என்று நினைத்தாரோ அதிலேயே அவர் அந்த அவர்களுக்கு அதிக மதிப்பெண் பெற்றோருக்கு பாராட்டு பத்திரங்கள் பரிசுகள் வழங்குகிற அந்த நிகழ்ச்சியிலேயே அவருடைய சறுக்கள் வேகமாக ஆரம்பித்து விட்டது என்று நான் மிகுந்த பரிவோடு கருதுகிறேன். ஒரு 3 நிகழ்ச்சிகள். ஒன்று, ஒரு சிறு பெண் அவர் தோள் மீது கையை போட்டு அந்த கை இது குறிப்பிட்ட இடத்தில் தொங்குவது போல இருந்தது. கிட்டத்தட்ட அந்த பெண்ணின் இடைவரை அந்த கை நீண்டது. வெகுண்டெழுந்த அந்த தமிழ் சகோதரி கையை தூக்கி வெளியே விட்டு, இதுபார் இப்படி பிடித்துக்கொள் என்று இவருக்கு கற்றுக் கொடுத்தார். இவர் விஜய் இன்னும் தமிழ் மக்களின் தமிழக பெண்களின் குணநலன்களை புரிந்து கொள்ளவில்லை. எல்லாமே சினிமா என்று அவர் நம்புகிறார். ஆனால் அரசியல் சினிமா அல்ல என்பதற்கு ஒரு மிக தரமான சான்று எல்லா டிவியிலும் காண்பிக்கப்பட்டது. இன்னும் அவர் வளர்ச்சியடையவில்லை. எல்லோருக்கும் சினிமா கதாநாயகன் தன் மீது கை போட்டு விட்டால் அது எங்கே பட்டாலும் தவறல்ல என்று புலகாங்கிதம் அடைகிற பெண்கள் பூரித்து போகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்றாலும் கூட எல்லோரும் அப்படி அல்ல என்பதை அந்த சின்ன பெண் மிகச் சிறப்பாக இவருக்கும் எனக்கும் உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அவரை வாழ்த்துகிறேன். இன்னொரு பெண், இவர் அவருடைய பெண்ணுக்கு ஒரு தாயார், தன்னுடைய மகளுக்கு இவர் பாராட்டும் பத்திரமும் பரிசும் வழங்குகிற போது தன்னுடைய கணவனை, அதாவது அந்த பரிசு வாங்குகிற பெண்ணின் தகப்பனாரும் அருகே இருந்தார். அவர் முகத்தில் இருந்த தன் கணவனின் முகத்தில் அந்த நேரத்தில் இருந்த மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் வெற்றி களிப்பையும் பார்த்து மிக அழகாக ரசித்தார். அதுவும் எல்லா பத்திரிகைகளிலும் வந்தது, டிவியிலும் காட்டப்பட்டது. நல்ல தாய், கணவனின் மகிழ்ச்சி தன் மகிழ்ச்சி என்று கருதுகிற தாய். இன்னொரு பெண்மணி விஜயுடைய கையை பிடித்து மிக கீழ்த்தரமாகவும் பெண்ணின் தாயார், பரிசு வாங்குகிற பெண்ணின் தாயார் குதி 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 என்று அங்கே குதித்து இவர் கையை பிடித்து ரொம்ப மரியாதையாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு பெண், வளர்ந்த பெண்ணை பெற்றிருக்கிற ஒரு பெண்மணி என்பதை மறந்து, தன் நிலை மறந்து அவர் கையை பிடித்து பிடித்து ஆடினார். எல்லோரும் பார்க்க. பிறகு மைக்கை வாங்கி அவர் ஏதோ சில வார்த்தைகள் பேசினார். ஆனால் அப்படிப்பட்ட பெண்களும் இருக்கிறார்கள் என்பது அதை அந்த நிகழ்ச்சி எடுத்து காட்டியது. இன்னொரு பெண், அவர் கேட்டாரா, அவரது தாய் இல்லை இவரா செய்தாரா தெரியாது. அவர் அந்த பெண்மணி தாய் தன் லெப்ட் ஹேண்டை காண்பிக்க இவர் ஒரு 3 முறை கிள்ளினார். இது இது எப்படி, எதற்காக கிள்ளினார் யான் அறியேன். கிள்ளினார் என்பதை 3 முறை, 2 அல்லது 3 முறை கையில் கிள்ளினார். அவர் கேட்டுக்கொண்டு இவர் கிள்ளினாரா, அந்த பெண்மணி கேட்டுக்கொண்டு கிள்ளி இவர் கிள்ளினாரா, இவராக கிள்ளினாரா என்பது என்னால் யூகிக்க முடியவில்லை. எப்படி இருந்தாலும் அவர் அந்த பெண்மணி கிள்ளென்று கேட்டிருந்தாலும் கூட அவர் விஜய் கிள்ளியது தவறு. அங்கும் விஜய் ஒரு கண்ணியமுள்ள தலைவராக, சகோதரி இப்படி பொதுவெளியில் காண்பித்து கையை கில் என்று கிள்ளிவிடச் சொல்வது என்பதெல்லாம் ஒரு மரபும் பண்பாடும் அல்ல, நம் தமிழ் பண்பாடுக்கு இது விரோதமானது என்று சொல்லியிருக்க வேண்டுமே தவிர, சினிமாக்காரராகவே விஜய் இன்னும் இருப்பதனால் அவர் கிள்ளினார். பார்ப்பதற்கு அசிங்கமாக இருந்தது. கொஞ்சம் தாமதமாக இந்த தலைப்பில் நான் என் கருத்துக்களை பதிவிட ஒரு காரணம் இருந்தது. நான் சொல்ல இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருவேளை அந்த வீடியோக்கள் ஃபேக்காக இருக்கலாம், தவறாக காண்பிக்கப்பட்டிருக்கலாம். அப்படி இருந்தால் விஜய் தரப்பிலிருந்து மறுப்பு வரும் என்று எண்ணி காத்திருந்தேன். இன்று வரை நான் சொன்ன எந்த நிகழ்ச்சியும் அப்படி நடக்கவில்லை என்று புஸ்ஸி ஆனந்தோ விஜயோ மறுப்பு தெரிவிக்கவில்லை. எனவே அவை சரி என்றே நான் கருதுகிறேன். நண்பர்களே, இவருக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் இவர் கட்சி பெயரையெல்லாம் அறிவித்து கட்சியை ஆரம்பிக்கப் போகிறேன், அரசியல் இயக்கம் என்றெல்லாம் சொன்னபோது மிக எளிதாக ஒரு 12% வாக்குகள் இவர் வாங்குவார், இவர் கட்சி வாங்கும் என்று நான் ஒரு கணக்கு போட்டு நம்பினேன். ஒரு பெரிய விஷயம் என்றும் கருதினேன். ஆனால் அதற்குரிய அரசியல் முதிர்ச்சியும் அனுபவமும் தெளிவும் வியூகமும் நடிகர் விஜய்க்கு இல்லை. ஏனென்றால் அவர் இன்னும் நடிகராகவே இருக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் தான் இவருக்கு ஃப்ரெண்ட், பிலாசபர், கைடு என்பதனால் புஸ்ஸி ஆனந்த் என்பவர் அரசியல் இயக்கங்கள் நடத்தி அனுபவம் பெற்றவர் அல்ல. கைதட்டென்றால் கைதட்டக்கூடிய, உட்காரென்றால் உட்காரக்கூடிய, நடனமாடு என்று சொன்னால் நடனமாக்கூடிய ரசிகர்களை மட்டுமே பழக்கி அனுபவப்பட்டவரே தவிர புஸ்ஸி ஆனந்த் பெரிய அளவில் அரசியல் அனுபவம் இல்லை. ஒரு கட்சி வாக்குகள் வாங்குமா, கணிசமான வாக்குகள் பெறுவார்களா, எதிர்காலம் இருக்கிறதா என்பதற்கெல்லாம் சில விஷயங்கள் சுட்டி காட்டுகிற கணிப்புகள் இருக்கின்றன. அதை பல்வேறு மொழிகளிலே வேறு வேறு மாதிரி சொல்லலாம் என்றாலும் எளிய வார்த்தைகளில் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்ல வேண்டுமானால், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற எவருக்கும் அரசியலில் இருந்து அனுபவப்பட்டவர்களுடைய ஆதரவும் துணையும் அருகாமையும் வேண்டும். ஒரு திமுக, அண்ணா திமுக, பாமக இப்படிப்பட்ட ஒரு மக்கள் இயக்கங்களில் இருந்தவர்கள் அல்லது பாஜக ஒரு 3 மாவட்ட செயலாளர்கள், 3 முன்னாள் எம்எல்ஏக்கள், ஒரு 60 மாநகராட்சி கவுன்சிலர்கள், 20 ஒன்றிய செயலாளர்கள் இவர் கட்சியில் சேர்ந்தால்தான் அது அரசியல் இயக்கம் ஆக பரிணமிக்க முடியும். அப்படி வேறு வேறு கட்சியிலிருந்து இவர் கட்சியில் ஐக்கியமாகி இவருக்கு துணை நின்றால்தான் அவர்களுடைய அரசியல் அனுபவம் இவருக்கு வழிகாட்டும். அவர்களை வழிகாட்டச் சொல்லி அனுமதித்தால் அது இதுவரை எனக்கு தெரிந்து நடக்கவே இல்லை என்பதனால் இவருக்கு இந்த நிமிடம் வரை பெரிய அரசியல் அனுபவம் கிடையாது. அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்கள் பெரிய அளவில் யாரும் சேரவும் இல்லை இவர் கட்சியிலே. இவர் என்ன செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், ரசிகர்களை அப்படியே ரசிகர் மன்றத்தை தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் சூட்டியிருக்கிறாரே தவிர, அவர் நாமகரணம் செய்திருக்கிறாரே தவிர, ஒரு 20-30 முக்கியமான அரசியல் புள்ளிகளை கட்சிக்குள் கொண்டு வந்து அவர்களுக்கு பதவி கொடுத்து அரசியல் இயக்கமாக இந்த நிமிடம் வரை மாற்றவில்லை. தேர்தலில் 2026 இருக்கட்டும், தவறல்ல. ஆனால் இப்போதே அவர் இதை ஒரு ரசிகர் மன்றம் என்கிற அந்த மேலே போட்டிருக்கிற மூடியை எடுத்துவிட்டு அரசியல் இயக்கம் என்று மாற்றினால்தான் அரசியலில் அனுபவம் உள்ளவர்கள், தேர்தலில் போட்டியிட்டவர்கள், பெரும் மக்கள் கட்சியிலே பொறுப்பு பதவி வகித்தவர்கள், அவர்களையெல்லாம் கொண்டு வந்து பதவிகளை அவர்களுக்கு கொடுத்து நிரப்பினால்தான் இவரால் அடுத்த தேர்தலை சமாளிக்க முடியும். அப்போதுதான் இவர் தனியாக நின்றெல்லாம் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பும் கிடையாது, முதலமைச்சராக கூடிய வாய்ப்பும் கிடையாது. அதெல்லாம் ஒரு ஹீரோவின் கனவு, வாய்ப்பே இல்லை. எம்ஜிஆர் அவர் தொடர்ந்து அரசியலில் கால் நூற்றாண்டு இருந்த காரணத்தால் திமுகவில் இருந்த பல அரசியல் பொறுப்பாளர்கள் அவர் கூட சேர்ந்து இருந்த காரணத்தால் அவரால் ரசிகர் மன்றத்தை அரசியல் இயக்கமாக முழுக்க முழுக்க முற்றாக மாற்ற முடிந்தது. எனவே அதை இதோடு ஒப்பிடுவது என்பது ஒரு அறிவீனம் என்று நான் கருதுகிறேன். இவர் இன்னும் உழைக்க வேண்டும். ஒவ்வொரு யாரை எதிர்ப்பது யாரை ஆதரிப்பது என்பதையே தேர்தல் என்பது இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை தேர்தல் முன்னால் நடத்தப்பட்டாலும் அதில் ஆச்சரியப்படுவதற்கு பெரிதாக ஒன்றுமில்லை. பல்வேறு வாய்ப்புகள் தேர்தல், தமிழக சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டி வருவதற்கும் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன். ஆனால் அதற்கான எந்த முன்னெடுப்பு முயற்சியையும் திரு விஜய் செய்யாமல் புஸ்ஸி ஆனந்தை நம்பிக்கொண்டிருந்தால் அரசியல் அனுபவம் உள்ள பழுத்த விஷய ஞானம் உள்ளவர்களை இவர் ஈர்த்தாலன்றி இவர் கூட கூட்டிச் சேரக்கூட யாரும் வரமாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். இவர் மாநாடு போடலாம், பணம் இருந்தால் யாரு வேண்டுமானாலும் மாநாடு போடலாம். ஒரு அரசியல் இருக்கிற போது கூட்டம் வரத்தான் செய்யும். உங்களுக்கு அது ஒரு பெரிய காரியம் இல்லை. ஒரு 15 ஆண்டு காலம் கதாநாயகனாக நடித்திருந்தால் சினிமாவிலே உங்களுக்கு கூட்டம் வரும். இவருக்கு கொஞ்சம் சிறுவயது பெண்களையும் தாண்டி நடுவயது பெண்கள் இவர் மீது மிகுந்த அன்போடு, அன்போடு என்பது நான் சொல்லுகிற கண்ணியமான வார்த்தை, இருக்கிறார்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அரசியல் வழிகாட்டுதல் இல்லை, தெளிவு இல்லை, அரசியல் எதை பற்றியும் இவருக்கு தெரியவில்லை. இவர் சீமானோடு சேர்ந்தால் அது ஒன்றே போதும், இவருக்கு வேறு யாரும் தனியாக பகை என்று ஒருவர் வேண்டியதில்லை. இவர் திமுகவை எதிர்த்துத்தான் வாக்கு வாங்க முடியும். ஒரு மாநில தேர்தலில் அந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறவர்கள் கூட இவர் இருந்தால் இவருக்கு வெற்றி வாய்ப்பு மிக குறைவு. எனவே திமுகவுக்கு எதிர்த்துத்தான் ஆக வேண்டும். காங்கிரஸ் கட்சி நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன், 3 மாதங்களாக திமுகவில் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிடும், இடது கம்யூனிஸ்ட் வந்துவிடும், திருமாவளவன் வந்து விடுவார் என்று அவர்களுடைய கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் அண்ணா திமுகவை நோக்கி வந்து விடுவார்கள். இந்த வருகிற உள்ளாட்சி தேர்தலில் அது பிரதிபலிக்காது. உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பிணக்கு ஆரம்பிக்கும். அது முடிந்த பின்னால் அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள், அண்ணா திமுகவை நோக்கி போவார்கள் என்பது என்னுடைய மிக தாழ்மையான கணிப்பு. அது நடக்குமானால் இவர் பாஜகவோடு கூட்டு சேரலாம் வாய்ப்பிருக்கிறது. எந்த அளவுக்கு பாஜக இவரை பயன்படுத்திக் கொள்ளும் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவருக்கு இருக்கிற 2 வாய்ப்புகள் அநேகமாக அதிமுக அல்லது பாஜக. அங்கே இவர் தலைமை தாங்க முடியாது. 2 இடத்திலும் எந்த இடத்திலும் இவர் தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவரை ஒருவேளை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ளலாமே தவிர இவருக்கு இவர் தலைமையில் கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை. பாஜக இவரை எப்படி நடத்தும் என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். காங்கிரசும் திரு விஜயும் தனியாக கூட்டணி அமைக்கிற வாய்ப்பு இல்லை. எப்போது திமுகவை விரோதித்துக் கொண்டு காங்கிரஸ் வெளியே வருகிறதோ அவர்கள் இன்னொரு ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்க மாட்டார்கள். அவர்கள் அதிமுகவைத்தான் விரும்புவார்கள். இப்போதும் எடப்பாடி பழனிசாமி நேற்று அல்லது இன்றைக்கு கூட சொல்லியிருக்கிறார், அதாவது 28 ஜூலை 24 கூட சொல்லியிருக்கிறார், சட்டமன்ற தேர்தலில் கூட நாங்கள் பாஜகவோடு கூட்டு வைக்க மாட்டோம் என்று சற்று உறுதியோட சொல்லியிருக்கிறார். எனவே இவர் முதலில் திரு விஜய் தன்னுடைய ரசிகர் மன்ற கூட்டத்தை ஒரு சட்டத்திட்டங்களை உருவாக்கி ஒரு அரசியல் கட்சியாக மாற்ற வேண்டும். பதிவு செய்துவிட்டதனாலேயே ஒரு சின்னம் வாங்கிவிடுவதனாலேயே மக்கள் ஓட்டளிக்க மாட்டார்கள். இவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து கொண்டால் இவருக்கு ஏதாவது ஒரு நல்ல கூட்டணியில் இடம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அதை தவிர நான் ஹீரோவாக நடித்தவன் முதலமைச்சராக வேண்டும் என்றெல்லாம் இவருடைய தாயார் சொல்லிக் கொடுத்து இவர் ஆசைப்பட்டால், இவர் தந்தையார் பாடிய தாலாட்டை வைத்துக் கொண்டு இவர் எண்ணிக்கொண்டால் படுதோல்வியில் முடிந்துவிடும் என்பது நான் மிகுந்த பணிவோடு அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.